Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள். தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து பல்வேறு கேள்விகள் கேட்க இருக்கிறோம், அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு தமிழக அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் இப்போ வந்து மிக கடுமையான அளவில் ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட வழக்குகள் போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. எதுவும் தெரியும் உங்களுக்கே, பெரியார் இஷ்யூ வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, ஒரு பக்கத்து சட்டசபையில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த நிலவரத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
அதான் நீங்க சொன்ன மாதிரி பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. இப்போ ஈவினிங் பார்த்தோம்னா பிரைம் டைம் டிபேட்ஸ் வந்து இதை ஒட்டி தான் நடந்துட்டு இருக்கு. பெரியார் அப்படி சொன்னாரா, சீமான் சொன்னது கரெக்டா, ப்ரூஃப் கொடுக்கணுமா, இந்த மாதிரியான விஷயங்களை டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இன்னும் சொசைட்டிக்கு தேவையான விஷயங்களை அவங்கெல்லாம் டிபேட் பண்ணலாம். குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவாக இருக்கலாம். அப்புறம் பொங்கலுக்கு இப்போ கவர்மெண்ட்டுக்கு 1000 ரூபா கொடுக்க முடியல. ஸோ அது நிறைய கேள்விகள் எழுப்புது. கவர்மெண்ட் கையில் இப்போ பணம் இருக்கா, அரசு கஜானா காலி ஆகிட்டு இருக்கா, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் பெரிய ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ல இருக்கா, இந்த விஷயங்களெல்லாம் பேசலாம். ஏன்னா மக்களை பொறுத்தளவுல பெரிய கோவத்துல இருக்காங்க. கவர்மெண்ட் 1000 ரூபா கொடுக்கலன்றது பெரிய ஒரு சிக்கல். ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ சீமான் சொன்ன விஷயம் கரெக்டா தவறா, ப்ரூஃப் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயங்களை வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தளவு நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப பெரியார் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் சொன்னதா சொல்றாருன்னா அது தப்பு தான். அதுல நம்ம தெளிவா இருந்துப்போம். பட் இப்ப நமக்கு எக்ஸாக்டா தெரியல பெரியார் அவர்கள் சொன்னாரா இல்லையான்னு தெரியல. ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா பெரியார் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து இல்லைன்றாங்க. அது போக பெரியார் அவர்களோட பேச்சுக்களும் அவரோட ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, எழுத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அரசுடைமை ஆக்குங்க, அப்பதான் எக்ஸாக்டா தெரியும் என்னென்ன பேசியிருக்காருன்ற விஷயம் எல்லாம் அப்பதான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு கிளியரான ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியல.
இல்லை, அரசுடைமை ஆக்கணும் அப்படின்றதுல எதுவும் உள்குத்து இருக்குமா அப்படின்றதும் அவங்க விமர்சனம் பண்றாங்க. அரசுடைமைனா எப்படி அவங்களுக்கு தேவையானதை மட்டும் அரசுடைமை ஆக்கி வச்சுக்கிடுவாங்க, அவரை பற்றிய அந்த எதிர்மறையான கருத்துக்கள் விமர்சனங்கள் எல்லாம் அதுல வராதா பட்டியலில்? ஏன்னா விடுதலை நாளிதழில் வந்து அவர் வந்து 4 எதிரிகள்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறார். அதையும் இன்னைக்கு சமூக வலைதளத்துல வந்து வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான் இப்ப பெரியார் அவர்களை பொறுத்தளவுல கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான ஒரு கேரக்டரும் கூட தான். மேபி அவரோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கலாம். பட் அவர் பேசுற சில விஷயங்கள் பார்க்கும்போது கான்ட்ரவர்ஷியலா தான் இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டா இன்ஃபேக்ட் நான் எப்படி பாக்குறேன்னா, திராவிட ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ இந்த இஷ்யூ எடுத்து அவங்க பெருசா பேசுறாங்க இல்லையா, ஒரு வகையில் இது அவங்களுக்கு தான் நெகட்டிவா போகும். ஏன்னா இப்போ இந்த இஷ்யூ அவங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பெரியார் பேசின மற்ற விஷயங்களும் சேர்ந்து வெளியே வர ஆரம்பிக்குது. இஸ்லாமியர்கள் குறித்து அவர் பேசின விஷயங்கள், அப்புறம் தமிழ் மொழியை பத்தி பெரியார் அவர்கள் பேசின விஷயங்கள், நிறைய ஆடியோஸ் வீடியோஸ்லாம் இப்போ வந்து வெளியே வருது. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, தேடி தேடி போய் படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ரைட். ஸோ இப்போ பெரியார் அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நிறைய கான்ட்ரவர்ஷியலான விஷயங்களும் பேசியிருக்காரு. ஸோ அந்த விஷயங்களும் வர ஆரம்பிக்குது. ஸோ நான் எப்படி பார்க்குறேன்னா, திராவிட ஆதரவாளர்களுக்கு தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சித்தாந்தம் இப்ப ஃபேமஸ் ஆகுறதுல அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை அவங்க விரும்பல. பட் அதை எப்படி கையாளணும் அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு புரியல. நேஷனலிசம் அப்படின்ற அந்த கான்செப்டை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு புரியல. இப்ப சீமானையும் என்டிகேவையும் பொறுத்தளவுல எல்லா பப்ளிசிட்டியும் அவங்களுக்கு நல்லதுதான். இந்த மாதிரியான ஒரு பப்ளிசிட்டியும் அவங்களுக்கு நல்லதுதான். இப்ப சென்டர்ல இருக்காங்க, எல்லாரும் என்டிகேவை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு வகையில பார்க்கும்போது என்டிகேக்கு தான் ஃபேவரபுளா போகும். திராவிட ஆதரவாளர்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, சீமான் அவர்கள் கரெக்டா சிக்கிட்டாரு, ஒரு பெரிய ஒரு இஷ்யூல மாட்டிக்கிட்டாரு, ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஃபுல்லா எல்லா லீடர்ஸ்லாம் சேர்ந்தெல்லாம் அட்டாக் பண்றாங்க. பட் ஒரு வகையில பார்க்கும்போது இவ்வளவு நீங்க பாத்தீங்கன்னா என்டிகேவை பத்தியும் சீமானை பத்தியும் DMK லீடர்ஸ்லாம் பேச மாட்டாங்க, முக்கியமான தலைவர்கள்லாம் பேச மாட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு பாய்காட் மாதிரி தான் இருந்தது. ஸோ
கீழே அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை விட்டு விமர்சனம் பண்ண வைப்பாங்க, இல்ல பல பிரச்சனைகள்,
யூடியூபர்ஸ் தான் பேசுவாங்க, திமுக ஆதரவு யூடியூப் சேனல்ஸ் தான் பேசுவாங்களே தவிர லீடர்ஸ் பேச மாட்டாங்க. இப்ப இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் லீடர்ஸும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கனிமொழி அவர்கள் பேசி நான் பார்த்தேன், சேகர் பாபு அவர்கள் பேசி பார்த்தேன். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இப்ப அந்த DMK ஓட அந்த பாய்காட் இருக்கு பார்த்தீங்களா, அது ஓரளவுக்கு உடஞ்சிருச்சு. நான் எப்படி பாக்குறேன்னா, திமுகவை பொறுத்தளவுல, திராவிட ஆதரவாளர்களை பொறுத்தளவுல எது உங்களுக்கு நல்லதுன்னா என்டிகேவை பத்தியும் சீமானை பத்தியும் பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்க பேசுனீங்கனாலே அது உங்களுக்கு நெகட்டிவா தான் போகும். இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸா எடுத்துப்போம், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை கண்டினியூஸா அவங்க சீமான் மேல வச்சுக்கிட்டே இருக்காங்க. சீமானுக்கு ஒரு பெரிய வீடு இருக்கு, ரொம்ப ஆடம்பரமான லைஃப் ஸ்டைல் அவருக்கு இருக்கு, பிஜேபியோட பி டீம் அவரு, ஏகப்பட்ட பணத்தை வந்து
இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையை கூட விமர்சனம் பண்ணி பல பிரச்சனைகளை கிளப்புறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
தனிப்பட்ட வாழ்க்கை, நீங்க சொன்ன மாதிரி பர்சனல் விஷயங்கள்லாம் வருது, அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா மாறுது. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும் போதும் ntk பார்ட்டி க்ரோ ஆயிட்டே இருக்கு. 1%ல இருந்து இப்ப 8% ஓட்ஸா மாறுது. ஸோ அப்போ அது காரணம் என்ன? ஸோ இந்த விஷயங்கள்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் ஓட்ஸ் கம்மி இல்லை ஆயிருக்கணும், பட் ஓட்ஸ் ஏன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு? ஸோ இதை பொறுத்தளவுல தமிழ்நாட்டில் இப்போ அதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ஒரு பெரிய ஒரு அதிருப்தி மக்கள் மத்தியில இருக்கு. ஸோ அதனால எல்லாரும் தமிழ் நேஷனலிசம் நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இண்டிவிஜுவலா சீமான் அப்படின்ற அந்த இண்டிவிஜுவல் அட்டாக் பண்ணி காலி பண்ணிட்டா தமிழ் நேஷனலிசமோட குரோத்தை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மைண்ட் செட்ல இருந்து அவங்க முதல் வெளில வரணும். உங்களுக்கு நிஜமாவே தமிழ் நேஷனலிசமோட குரோத்தை ஸ்டாப் பண்ணணும்னா அதை அந்த அந்த வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன் இந்த வளர்ச்சி இருக்கு? 2010 வரைக்கும் தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல பெருசா வளரல. 2010க்கு அப்புறம் தமிழ்நாட்டுல என்ன மாற்றம் ஏற்படுது, ஏன் இந்த சித்தாந்தம் வேகமா வளருது அப்படின்ற விஷயத்த ப்ராப்பரா ஸ்டடி பண்ணுங்க. என்ன ஆகுதுன்னா, இப்ப தமிழ்நாட்டுல நிறைய சாதிகளா இருக்கலாம், சில சோசியல் குரூப்ஸா இருக்கலாம், அவங்களாம் பலப்பட்டிருக்காங்க. நேத்து அவங்க பலவீனமா இருந்தாலும் இப்ப ஸ்லோவா அவங்களுக்கு பொருளாதார ரீதியா கல்வி அவங்களுக்கு எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸ்லோவா சொசைட்டில க்ரோ ஆக ஆரம்பிக்கிறாங்க. க்ரோ ஆகும்போது அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வேணும் அப்படின்ற ஒரு தேவை ஏற்படுது. அந்த தேவையிலிருந்து அவங்க பார்க்கும்போது திராவிட கட்சிகள்ல ஃபுல்லா வாரிசுகள் உட்கார்ந்துருக்காங்க. திராவிட கட்சிகளால் அவங்கள பெருசா உள்வாங்க முடியல, அவங்களுக்கு தேவையான பிரதிநிதித்துவத்தை கொடுக்க முடியல. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா தமிழ் நேஷனலிசம் பக்கம் போறாங்க, ntk பக்கம் போறாங்க. ஸோ உங்களோட பிரச்சனை இதுதான். நீங்க ஆக்சுவலா தமிழ் நேஷனலிசம், தமிழ் தேசியத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது கிரவுண்ட் இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க, இந்த பிரச்சனையை நீங்க சரி பண்ணணும். புதுசா வளர்ந்து வரக்கூடிய மக்களை உள்வாங்குவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்க கரெக்டா புரிஞ்சு அவங்கள உள்வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை நீங்க பண்ணணும். அதை பண்ணாம நீங்க வெறுமனே கீழே இவ்வளவு பெரிய பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஒரு இண்டிவிஜுவல் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க சீமானுக்கு பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க பிரச்சனையை சரி பண்ணாம இண்டிவிஜுவல் டார்கெட் பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க. சோ நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். சோ அவரு நீங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்க இருக்க அவர் குரோ ஆயிட்டே தான் இருக்க போறாரு. இந்த பேசிக்கான விஷயம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சோ நான் பார்த்த அளவுல இவங்க பண்ற இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ரீசெண்டா ஒரு 1 வீக்கா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. பெரிய லீடர்ஸ்ல இருந்து சின்ன லீடர்ஸ் வரைக்கும் யூடியூபர்ஸ் எல்லாரும் அட்டாக் பண்றாங்க பாருங்க. சோ இது சீமானுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் பாக்குறேன். அவங்க விரும்பி பண்றாங்களோ விரும்பாம பண்றாங்களோ, but end of the day advantage தான் போய் முடியுது.
இப்போ ntk வந்து கரைஞ்சிக்கிட்டு வருது. இதுனா இது மாதிரியான சில விஷயங்களை கையில் எடுக்கிறது மூலியமா அதை வந்து மீண்டும் வந்து ஒரு புத்துணர்ச்சியாக கொண்டு வரலாம், என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சில பத்திரிகையாளர்களை வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை?
அதை இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு கட்சி கரைஞ்சிட்டு இருக்கு, இல்லைன்னா ஒரு கட்சி பலவீனப்பட்டுட்டு இருக்குன்னா அந்த கட்சியை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. உதாரணத்துக்கு டிஎம்டிகேவா இருக்கலாம், எம்டிஎம்கேவா இருக்கலாம். இந்த மாதிரியான கட்சிகள் இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்காங்க. அந்த கட்சி பலமா இருக்கும்போது தான் எல்லாம் அந்த கட்சியை பத்தி பேசினாங்க. பலவீனப்படும் போது அந்த கட்சியை பத்தி பேச மாட்டாங்க இல்லையா? அதான யதார்த்தம். ஒரு கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அந்த கட்சியை பத்தி பேசுவாங்க.
இல்லை, அதே தான் அவரும் சொல்றாரு. நான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் காணாம போயிட்டேன்னா ஏன் என்னை பத்தி பேசுற, எனக்கு ஏன் எதிர்பார்க்குறேன்னு அவர் சொல்றாரு.
ஸோ அதுதான் லாஜிக். ஸோ இப்போ என்டிகேவை பத்தி எல்லாரும் பேசுறாங்கன்னா இன்னைக்கு பாருங்க, யூடியூபர்ஸ் எல்லா திராவிட ஆதரவு யூடியூபர்ஸும் என்டிகேவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் என்டிகேவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பண்றாங்கன்னா செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் பார்த்தோம்னா அதுக்கு பதில்லாம் சொல்றாங்க. ஸோ இந்த விஷயம் நடக்குதுன்னா அவங்க அதான் சொல்ல வரேன், செலிபிரிட்டிஸும் அதை பேசுறாங்க.
சினிமாவில் இருக்கிறவங்களும் சீமான் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஸோ இப்போ இதை நான் ஏன் சொல்றேன்னா, எல்லாரும் இப்படி பேசுறாங்கன்னா பலவீனமா இருக்கிறதுக்கான அறிகுறி கிடையாது. எல்லாரும் இப்படி பேசுறாங்கன்னா ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில இங்க ஒரு செட்டப் இருக்கு, எக்ஸிஸ்டிங் செட்டப் ஒன்று இருக்கு, அதை ntk டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ டிஸ்டர்ப் பண்றதுனாலதான் எல்லாரும் அதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. ஸோ இது வந்து பலவீனத்தோட அறிகுறியா நான் பார்க்கல.
இல்லை, இவ்வளவு நாள் இல்லாம திராவிடத்துடைய ஆணி வேரை வந்து சீமான் வந்து கை வச்சிட்டாரு. இவ்வளவு நாள் மேலோட்டமா அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ வந்து திராவிடத்தோட ஆணி வேறு மேல கை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அதனால இந்த பயம் வந்துருச்சுன்னு சொல்ல வரீங்களா?
எப்பவுமே நேஷனலிசம்ன்றது நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே அப்பப்ப அந்த சென்சேஷனலான விஷயங்கள் இருக்கு இல்லையா, செய்யக்கூடாது புனிதம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை அப்பப்ப அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து உலகம் முழுக்க பெரிய நேஷனலிஸ்ட் லீடர்ஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல 2010லாம் எப்படி இருந்ததுன்னா, திராவிட கட்சிகள் தான் தமிழர்களோட பிரதிநிதிகள். வைகோ வந்து அவர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் தமிழ் நேஷனலிஸ்ட்ன்ற மாதிரி, ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தமிழ் நேஷனலிஸ்ட்னா வைகோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறம் அதை உடைக்கிறாங்க.
திராவிட கட்சிகளும் தமிழர்களுக்கான கட்சி கிடையாது, நாங்க தான் தமிழர்களுக்கான கட்சி, நாம் தமிழர் கட்சி தான் தமிழர்களுக்கான கட்சி. சோ திராவிடம்ன்றது தமிழர்களுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம், தமிழ் தேசியம் தான் தமிழர்களுக்கான சித்தாந்தம் அப்படின்ற ஒரு கான்செப்டை வைக்கிறாங்க. இது அந்த காலத்துல 2010ல பார்த்தோம்னா பயங்கர கான்ட்ரவர்ஷியலா இருந்தது. ஏன்னா அது வரைக்கும் இருந்த தாட் ப்ராசஸ் என்னவா இருந்ததுன்னா, திராவிட கட்சிகள் தான் தமிழர்களோட பிரதிநிதிகள் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. யாருமே அதை கேள்வி கேட்டதே கிடையாது. திடீர்னு இந்த விஷயத்தை வச்சதுக்கு அப்புறம் டிபேட்லாம் பார்த்தோம்னா டிவியில இதுதான் ஓடிட்டு இருந்தது. ஒரு 5 வருஷம் இந்த விஷயம் வந்து டிபேட்டா போய்கிட்டு இருந்தது. அப்ப யார் தமிழர்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க, ஸோ எல்லாம் பிளட் டெஸ்ட் எடுப்பீங்களா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விவாதங்கள் போச்சு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கேட்கக்கூடாது, இது புனிதம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதை அப்பப்ப அடிக்கும் போதுதான் ஒண்ணு ஒட்டுமொத்த மாநிலத்தோட அந்த பார்வையும் உங்க பக்கம் திரும்பும், உங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி அதிகாரத்துல இருக்கவங்களையும் அதை டிஸ்டர்ப் பண்ணும். நீங்க ஒரு பேசு பொருளாவும் மாறுவீங்க, உங்க சித்தாந்தமும் ஒரு பேசு பொருளா மாறும். ஸோ அப்பப்ப இந்த விஷயத்த வந்து தேசியவாதிகள் பண்ணுவாங்க. இப்ப இது பார்த்தோம்னா நீங்க சொன்னது போல பெரியார் அப்படின்ற தலைவர் வந்து DMK ஓட ஃபவுண்டேஷன். அட்லீஸ்ட் திமுக அப்படிதான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. பெரியார் வந்து ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட்டை தமிழ்நாட்டுல லீட் பண்றாரு, பெரியார் இல்லைன்னா தமிழ்நாட்டு இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்காது, தமிழ்நாட்டுல பெரிய மாற்றம் கொண்டு வந்தது பெரியார் தான். அப்படிப்பட்ட பெரியார் வந்து நாங்க தான் கொண்டாடுவோம், அவருக்கு நாங்க தான் உரிமை கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி பெரியாரை கம்ப்ளீட்டா DMK அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. ஸோ இப்ப NTKவும் சீமானும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, இன்னைக்கு DMK ஓட ஃபவுண்டேஷன் பெரியார்ல இருக்கு. ஸோ அதை வந்து இப்ப அட்டாக் பண்றாங்க.
இல்லை, இதுக்கு அதாவது திமுகவுக்கு என்று பெரிய அளவுல வந்து தொண்டர்கள் வந்து வெறித்தனமா இல்லை. ஆனா அந்த திக தொண்டர்கள் தான் அதிகமா திமுகவுக்கு இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்கள கவரணும்னா பெரியாரை முன்னிறுத்துறதுல தான் திமுக குறியா இருக்கு. அப்ப நம்ம இதை உடைச்சிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
எனக்கு புரியல, என்ன கேட்டீங்க?
இல்ல, திமுகவுக்குன்னு பெரிய ஆதரவாளர்கள் வந்து வெறித்தனமாக இல்லை. அந்த திகாவுடைய பெரியாருடைய தொண்டர்கள் பின்தொடர்பாளர்கள் தான் இருக்கிறாங்க. இப்ப அவங்கள நம்ம வந்து கைக்கிலே வச்சுக்கிறோம்னா பெரியாரை முன்னிறுத்தணும் அப்படின்னு திமுக நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு
இப்ப எல்லா கட்சிக்கும் ஒரு ஐடியாலஜி இருக்கும், எல்லா ஐடியாலஜிக்கும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபவுண்டேஷன் இருக்கும் இல்லையா? இப்ப தமிழ் தேசியம்னு சொன்னோம்னா அதுக்கு தேவையான ஒரு வரலாற்று அடித்தளத்தை போடுறாங்கல்ல. ஸோ ஒரு 2000 3000 ஆண்டு வரலாறுலாம் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் முன்னாடியும் டீப்பா போறோம், இந்த விஷயங்கள்லாம் பண்றோம். அதே மாதிரி திராவிட கட்சிகளையும் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபவுண்டேஷன் இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் நாங்க செஞ்சோம், அந்த விஷயங்கள்லாம் அவங்க சொல்றாங்க. ஸோ இப்போ நீங்க திராவிட கட்சிகளை அட்டாக் பண்ணணும்னா அவங்களோட ஃபவுண்டேஷனையும் அட்டாக் பண்ண வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? பெரியார் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவலோட அந்த ஒர்க் மேலதான் அந்த இதை கட்டி வச்சிருக்காங்க. ஸோ பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை பில்ட் பண்றாரு, அதுக்கு மேல திமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்து இன்னைக்கு உட்கார்ந்துருக்கு. ஸோ நீங்க அந்த ஃபவுண்டேஷனையும் அட்டாக் பண்றீங்க. ஸோ இது வந்து திமுகவுக்கு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால இதை வந்து ரொம்ப சீரியஸா எடுக்கிறாங்க. பட் அவங்களை எக்ஸாக்டா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. நீங்க பப்ளிக்ல NTKவை அட்டாக் பண்ணீங்கன்னா அது NTKக்கு அட்வான்டேஜ், NTKவுக்கு அது பப்ளிசிட்டி. நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் அட்வான்டேஜ் தான், அதுவும் பெரிய பப்ளிசிட்டியா தான் போய் முடியும், அதுவும் சாதகமா தான் போய் முடியும். இது ஏன் நான் சொல்றேன்னா, திமுகவை பொறுத்தளவுல இன்னைக்கு மக்களுக்கு திமுக மேல பெரிய அதிருப்தி இருக்கு. அவங்க ஒரு 4 இயர்ஸ் கவர்மெண்ட் ரன் பண்ணிருக்காங்க, ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாயிட்டு இருக்கு, மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் ரொம்ப கோபமா இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு எதிராக ஒருத்தர் செயல்பட்டாருன்னா அவரை சப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ சீமான் வர்சஸ் DMK ன்னு ஒரு சூழல் இருக்குன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, சீமான் சொல்றது கரெக்டா தப்பான்றதை விட சீமான் DMK அப்போஸ் பண்றாரான்றதான் பார்ப்பாங்க. ஸோ ஓகே, களத்துல சீமான் வந்து DMK அப்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு, ஸோ அப்போ சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவோம்னு போயிடுவாங்க. ஸோ நீங்க அட்டென்ஷனை, அந்த மீடியா வெளிச்சத்தை நீங்க ntk பக்கம் திருப்பும் போது அது உங்களுக்கு நெகட்டிவா தான் போய் முடியும். பட் இந்த பேசிக் விஷயம் வந்து திராவிட ஆதரவாளர்களுக்கு தெரியல.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு வந்து பொதுவாக வந்து பெரியார் அவர்களை விமர்சிக்கும் போது வந்து அவங்க வந்து எப்பவுமே ஈவேரான்னு தான் குறிப்பிடுவாங்க. எந்த இடத்துலையுமே பார்த்தோம்னா நாம் குறிப்பாக தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லாருமே ஈவேரா அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன செய்தார் அப்படின்றத அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவர் தமிழுக்காக பாடுபட்டார், அவர் இல்லைன்னா தமிழ்நாடே கிடையாது, தமிழர்கள் எதுவுமே எந்த முன்னேற்றம் அடைஞ்சிருக்க முடியாதுன்னு தான் தீகா வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படி பெரியார் வந்து ஒண்ணுமே செய்யலை அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
அதான் இப்ப வந்து தமிழ்நாட்டுல ஏற்பட்ட எல்லா மாற்றங்களுக்கும் பெரியார் தான் காரணம். பெரியார் இல்லைன்னா நீங்க எல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆயிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி வளர்ந்துருக்குன்னா அது காரணமே திராவிட இயக்கம் தான், திமுக தான், பெரியார் தான் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா? அதை நான் ஏத்துக்க மாட்டேன். எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கணும், மக்கள் தான் தலைவர்களை உருவாக்குறாங்க, தலைவர்கள் மக்களையும் சொசைட்டியும் உருவாக்கல. ஸோ தமிழ் மக்கள் தான் உங்களெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. உருவாக்குனது மட்டும் இல்லாம இன்னைக்கு திராவிட கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பார்த்தோன்னா பெரும் கோடீஸ்வரர்களா, பெரும் செல்வந்தர்களா இருக்காங்க. ஸோ நீங்க தான் தமிழ் மக்களுக்கு விசுவாசமா இருக்கணும். உலகத்துல எந்த நாட்டிலையும் அவங்களோட தலைவர்கள் இவ்வளவு பெருசா பவர்ஃபுல்லா இருக்க மாட்டாங்க. யூரோப் நம்ம கம்பேர் பண்றோம்ல, தமிழ்நாடு யூரோப் மாதிரி வளர்ந்துருக்கு, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் மாதிரி தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னு சொல்றோம்ல, அந்த நாடுகள் எல்லாம் போய் பாருங்க, அரசியல்வாதிகள் பொலிட்டீஷியன்ஸ் தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி பவர்ஃபுல்லா இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களை இந்த அளவுக்கு ஒரு பெரிய இடத்துல உட்கார வச்சிருக்கிறது தமிழ் மக்கள் தான். ஸோ நீங்க தமிழ் மக்களுக்கு விசுவாசமா இருக்கணும், அதுக்கு ஏத்த மாதிரி பேசணும். நாங்க இல்லைன்னா நீங்க ஒண்ணும் இல்லாம போயிருப்பீங்க, பெருசாலாம் உங்களால எதுவும் பண்ணிருக்க முடியாது, தமிழ் மக்களை வந்து அந்த எஜுகேட் பண்ணது நாங்க தான், வளர்த்து விட்டது நாங்க தான் அப்படின்லாம் சொல்றது வந்து ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். தமிழ் மக்கள் தான் உங்களை உருவாக்குனது. சில காரணங்களுக்காக உங்களை உருவாக்குறாங்க. சொசைட்டில சில தேவைகள் இருக்கு, சில போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கு, அதுக்காக தலைவர்களா உருவாக்குறாங்க. அந்த வேலையை வந்து நீங்க பண்றீங்க. ஸோ இது பிரைமரியான ஒரு விஷயம். இந்த மாற்றங்களெல்லாம் ஏற்படுத்தினது தமிழ் மக்கள், அதை நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். தமிழ் மக்களோட அந்த ஆஸ்பிரேஷன் இருக்கலாம் இல்லையா, அதை ஓரளவுக்கு பெரியார் அவர்களும் மற்ற தலைவர்களும் ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம். பெரியார் மட்டும் கிடையாது, மற்ற தலைவர்களும் அதை ரெப்ரசன்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்ப பெரியார் அவர்களை ஈவேரான்னு கூப்பிட்டா கோவப்படுறாங்க. இப்ப நான் அவரை பெரியார்னு தான் கூப்பிட்டு இருக்கேன், அது என்னோட சாய்ஸ். ஸோ நான் பெரியார்னு அவரை கூப்பிடுன்னு விருப்பப்படுறேன், நான் அந்த மாதிரி கூப்பிட்டு இருக்கேன். அதே மாதிரி சில பேர் இப்ப ஈவேரான்னு அவரை கூப்பிடுன்னு விருப்பப்பட்டாங்கன்னா டெஃபினட்டா அவங்க அப்படி கூப்பிடலாம், அது அவங்களோட விருப்பம். ஒரு டிவி டிபேட்ல கூட பேசும்போது ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, இடுமானம் கார்த்திக்கும் இன்னொருத்தரும் பேசிக்கிறாங்க. அப்ப கார்த்திக் அவர்கள் ஈவேரான்னு சொல்றாரு, உடனே இவர் வந்து அப்ப நான் சைமன் தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆமா,
ரொம்ப சோசியல் மீடியாலாம் அது ரொம்ப காட்டமா அது வந்து விவாத பொருளா மாறிச்சு. இது அப்படி நம்ம
இல்ல, அது வெறும் பேர் தானே. அவரோட பேரை சொல்றதுல என்ன தவறு இருக்கு? இவர்ன்றது அவரோட பேர் தான். இவர் ஒன்றும் இழிவான சொல்லால பேசல, அது கூட அவங்க ஏத்துக்கல அப்படின்னா என்ன சொல்ல வராங்க?
அதுக்கு அவரு என்ன சொன்னாருன்னா, அப்ப சைமன் அவரோட பேரு தானே அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனா இதுல என்ன வித்தியாசம்னா, சீமான் அவர்கள் தன்னை சீமான்னு அடையாளப்படுத்திக்கிறார். சோ இப்ப என் பேர் என்னன்றதை நான் தானே சொல்லணும், அதை பேஸ் பண்ணி தான் நீங்க என்ன வந்து என் பேரை சொல்லி கூப்பிடணும் இல்லையா? சோ பெரியார் அவர்களை பொறுத்தளவுல ஈவேரா தான் அவரோட பெயர், சீமான் அவர்களை பொறுத்தளவு சீமான் தான் அவரோட பெயர். சோ நீங்க சைமன்னு சொல்ல முடியாது, அவரு தன்னை வந்து சீமான் தான் அடையாளப்படுத்திக்கிறார். சோ நீங்க அப்ப சீமான் தான் சொல்லணும். சோ அதை தாண்டி நீங்க சைமன் சொல்றீங்கன்னா அப்போ உங்களோட இன்டென்ஷன் என்ன? இப்ப பிஜேபி காரங்க விஜய ஜோசப் விஜய்னு சொன்னாங்க, எதுக்காக அதை சொன்னாங்க? ஸோ அவனோட ரிலிஜனை வெளில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக சொன்னாங்க. அவங்கள பொறுத்தளவுல கிறிஸ்டியானிட்டி வந்து பெரிய ஒரு ஆபத்து. ஸோ இவர் ஒரு கிறிஸ்டியன் அப்படின்ற விஷயத்தை அம்பலப்படுத்தணும் வராருன்றத அம்பலப்படுத்தணுன்றதுக்காக அந்த ஐடி கார்டெல்லாம் ரிலீஸ் பண்றாங்க.
இந்த பின்புலத்துல இருந்து வர்றாருன்றத அவங்க சொல்றாங்க.
இப்ப நீங்க அதே வேலையை பண்றீங்கன்னா உங்களோட இன்டென்ஷன் என்ன? ஸோ இப்ப அதே மாதிரி கருணாநிதி அவர்களை கலைஞர்னு சொல்றாங்க. ஸோ கருணாநிதி அவர்கள் மேல பெரிய பற்று இருக்கக்கூடியவங்க அவரை கலைஞர்னு சொல்லலாம். அதுக்குன்னு எல்லாருமே கலைஞர்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கலைஞர்னா என்ன, ஆர்டிஸ்ட் இல்லையா? அப்ப எல்லாருமே அவர் ஆர்டிஸ்டா ஐடென்டிஃபை பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ நீங்க கட்சிக்காரங்க, உங்களுக்கு அவர் மேல பெரிய பற்று இருக்குன்னா நீங்க அவரை கலைஞர்னு சொல்லிக்கோங்க. அதே மாதிரி பெரியார் அவர்கள் மேல பெரிய பற்றும் மரியாதையும் இருக்கவங்க பெரியார்னு சொல்லலாம். பெரியார்னா என்ன? பெரியவர், அவ்வளவுதான் இல்லையா? சோ அவர் ஒரு பெரிய மனிதரா மதிக்கக்கூடியவங்க பெரியார்னு சொல்லுங்க. அதுல மாற்று கருத்து இருந்ததுன்னா ஈவேரான்னு சொல்லிட்டு போங்க. அது அவங்க ஒரு இண்டிவிஜுவலோட சாய்ஸ். அது அதை பெருசா இப்படிதான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்றது இல்லையா? அது கரெக்டான விஷயம் கிடையாது.
இப்ப எல்லா அரசியல் மற்ற தலைவர்களும் வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து சீமான் அவருடைய பேச்சுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியா வந்து அறிக்கைகளும் படிச்சுட்டு வரோம். ஆனா விஜய் அவர்கள் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டுதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஆனா விஜய் அவர்கள் இந்த விடயத்துல வந்து எந்தவித கருத்துக்களும் தெரிவிச்ச மாதிரி பெருசா தெரியல, எதிர்ப்பும் தெரிவிக்கல அப்படின்னு ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து.
நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே விஜய் அவர்கள் மேல வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, விஜய் அவர்களுக்கு ஐடியாலஜி இல்ல, ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இல்ல, அவருக்கு ஒரு கருத்தியல் ரீதியான பிடிப்பு இல்லை அப்படின்ற விஷயத்த ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். அதை வந்து இது தெளிவுபடுத்துது. இப்ப நிஜமாவே உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருந்திருந்ததுன்னா நீங்க இப்படி விட முடியாது இல்ல. ஏன்னா பெரியாருன்றது அவரு தான் உங்களோட வழிகாட்டி, திராவிடமும் தமிழ் தேசியமும் உங்களோட இரு கண்கள், பெரியார் உங்களோட வழிகாட்டி. அப்படி இருக்கும்போது பெரியார் அட்டாக் பண்ணும்போது நீங்க வந்து டிஃபெண்ட் பண்ணணும் இல்லையா? அப்படி பெரியார் அட்டாக் பண்ணும்போது நீங்க டிஃபெண்ட் பண்ணாம இருக்கீங்கன்னா அது எதை காட்டுது? உங்களுக்கு பெரியார் மேலையும் திராவிடத்து மேலையும் பெரிய கமிட்மெண்ட் இல்ல. சோ சும்மா பேரளவுல நீங்க திராவிடம் பெரியாரியம் எல்லாம் சொல்லிக்கிட்டாலும் உங்களுக்கு அந்த சித்தாந்தத்து மேல பெரிய பிடிப்பு இல்லை. அப்படி நிஜமாவே அந்த சித்தாந்தத்து மேல உங்களுக்கு பெரிய பிடிப்பு இருந்ததுன்னா நீங்க இந்த ஐடியாலஜி டிஃபெண்ட் பண்ணணும். களத்துல நீங்க இறங்கி இருக்கணும். எப்படி திமுக திகாரங்களாம் களத்துல இறங்குனாங்களோ அதே மாதிரி நீங்களும் இறங்கி எப்படி நீங்க பெரியாரை பத்தி இப்படி பேசலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்க கேட்டிருக்கணும். அதை நீங்க பண்ணல. சோ இப்ப நீங்க நிரூபிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, டிவிகே அப்படின்ற கட்சிக்கு பெரிய ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் கிடையாது. பெரியார் மேலேயும் பெரிய பிடிப்பு கிடையாது, பெரியாரிய சித்தாந்தங்கள் ஐடியாலஜி மேலேயும் பெரிய பிடிப்பு கிடையாது, திராவிடத்தையும் அவங்க திராவிடத்து மேலேயும் பெரிய பிடிப்பு இல்லைன்ற விஷயத்த அவங்க ப்ரூவ் பண்றாங்க. நாளைக்கே தமிழ் தேசியத்தை அட்டாக் பண்ணி பேசினாலும் அவங்க பெருசா வந்து பேச போறது இல்ல.
இல்ல, ஒரு பக்கம் வந்து திமுகவையும் திராவிடத்தையும் எதிர்த்துட்டோம்னா பாசிசம் வந்துடும். இவங்க வந்து தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் தமிழ் தேசிய ஆதரவாளர் என்ன சொல்றாங்கன்னா, திராவிடத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுல அவங்க நிலைப்பாட்டில இருந்து மாறவே இல்லை. ஆனா ஒரு பக்கம் வந்து பாசிசம் வந்துடும், திராவிடத்தையும் திமுக ஒழிச்சிட்டா அப்படின்றாங்களே, இதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்?
அதான் நீங்க இப்ப சொன்னது போல இப்ப இந்த பெரியார் இஷ்யூவை டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க வைக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட் என்னன்னா, நீங்க திராவிடத்தை அட்டாக் பண்றீங்கன்னா ஏதோ ஒரு வகையில மறைமுகமா நீங்க பாஜகவையும் பாசிசத்தையும் ஆதரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு ஆர்கியூமெண்ட் அந்த டிவி டிபேட்ஸ் எல்லாம் நிறைய பாக்குறேன். இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, திமுக வழியா நீங்க பாசிசத்தை ஃபைட் பண்ண முடியாது. ஸோ உங்க வாதப்படி அது பாசிசம், பிஜேபின்றது ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட் இல்லையா? ஸோ நான் என்ன சொல்றேன், திமுக வழியா திமுக கூட சேர்ந்து போய் நீங்க பாசிசமை என்னைக்குமே ஃபைட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றேன். இது நான் கிளியரா உங்களுக்கு சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் எடுத்துப்போம். நார்மலா அவங்களுக்கு எவ்வளவு சேலரி இருக்குன்னு நினைக்கிறீங்க, சம்பளம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மினிமம் 1.5 லட்சம் இருக்கும்.
1.5 லட்சம் இருக்கும். அவங்க போற காரு, அவங்க தங்கி இருக்கக்கூடிய வீடு, அவங்க வாழக்கூடிய லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் பார்த்தா 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலாக இருக்கு.
இல்ல அதெல்லாம் கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கு.
ஆமா, மிகப்பெரிய செல்வந்தர்களா இருக்காங்க. ஸோ அப்ப அந்த பணம்லாம் எங்க இருந்து வருது? அதெல்லாம் மக்களோட பணம் தான் இல்லையா? ஸோ அப்போ வந்து கிளியரா
இது எல்லாருக்கும் அப்பட்டமா வெளிப்படையா தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆதாரம் கேட்பாங்க இல்லையா, கேட்ட சொன்னா.
நம்மளும் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. ஸோ நம்ம சிம்பிளா சொல்ற விஷயம் என்னன்னா, அவங்க சேலரி இவ்வளவு, அவங்களோட வாழக்கூடிய லைஃப் ஸ்டைல் இவ்வளவு. ஸோ அப்போ அது எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்ற ஒரு கால்குலேஷனுக்கு மக்களே வந்துக்கலாம். ஸோ இப்போ புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தலைவன் வந்து சில தலைவர்கள் மக்களுக்காக இருப்பாங்க, அவங்களுக்கு சுயநலம் இருக்காது, பொதுநலன் மட்டும்தான் அவங்க மைண்ட்ல இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க மக்களுக்காக அவங்க செயல்படுவாங்க. இப்போ ஒரு தலைவன் வந்து கரப்டா இருக்கான்னு வச்சுப்போம், ஊழல்வாதியா இருக்கான்னு வச்சுப்போம். அவன் சுயநலத்துல இருந்து செயல்படுறானா பொதுநலத்துல இருந்து செயல்படுறானா?
இல்ல அவன் சொத்துக்காக ஆசைப்படுறவன், ஆடம்பர வாழ்க்கை சேர்க்கிறவன், அதாவது கோடிக்கணக்கான சொத்துக்களை வச்சுக்கிறவன் வந்து பொதுநலமா இருக்க முடியாது, சுயநலமா தான் இருக்க முடியும்.
இருக்க முடியாது. ஸோ இப்ப மக்கள் பணத்தை பாக்கெட்ல போடுறவன் வந்து சுயநலத்தின் அடிப்படையில தான் அவன் செயல்படுறான். என் குடும்பம், என்னோட நலன், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவன் செயல்படுறான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளை நம்பி நீங்க ஃபேசிசமை ஃபைட் பண்ண முடியுமா? ஃபேசிசமை வந்து சுயநலவாதிகளை பேஸ் பண்ணி நீங்க ஃபைட் பண்ண முடியுமா? அவங்கள நம்பி நீங்க ஃபைட் பண்ண முடியுமா?
இல்ல தன்னோட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக யாருடைய அரவணைப்பு தேவைப்படுது இல்லையா? அப்புறம் எப்படி நம்ம சுதந்திரமா செயல்பட்டு நம்ம எதிர்க்க முடியும்?
ஆமா, சொத்துக்களை பாதுகாக்கணும், அதான் அவனோட ஃபோக்கஸா இருக்கும். அவன் எப்படி போய் ஃபேசிசமை ஃபைட் பண்ணணும்னு யோசிப்பான்? அதெல்லாம் யோசிக்க மாட்டான். ஸோ என் சொத்தை பாதுகாக்கணும். ஸோ நான் ஏற்கனவே மக்களோட பணத்தை தான் எடுத்து என் பேக்கெட்ல போட்டிருக்கேன், அடுத்தது பாக்கெட்ல போட்ட பணத்தை நான் பாதுகாக்கணும். இது எல்லாமே சுயநலத்தின் அடிப்படையில தானே பண்ணிட்டு இருக்கீங்க. நான், என் குடும்பம், என்னோட ஃபியூச்சர், இதை பேஸ் பண்ணி தானே நீங்க பண்றீங்க. அப்படி இருக்கும்போது ஃபேசிசம்னு வரும்போது மட்டும் மக்களுக்காக நீங்க ஏன் போய் சண்டை போட போறீங்க? அப்படி மக்களுக்காக நிற்கக்கூடியவர்னா நீங்க வந்து ஊழலே பண்ணிருக்க மாட்டீங்களே. மக்கள் பணத்தை எடுக்கிறதே மக்களுக்காக நிக்கிறது இல்லைல்ல. ஸோ அதனால இந்த மாதிரி ஊழல்வாதிகளை நம்பிலாம் நீங்க ஃபேசிசமா ஃபைட் பண்ண முடியாது. ஃபேசிசம்ன்றது ஒரு பெரிய எதிரி. நான் என்னை பொறுத்தளவு பாஜக ஒரு ஃபேசிஸ்ட் பார்ட்டியே கிடையாது. அப்படியே நீங்க ஃபேசிஸ்ட் பார்ட்டினே வச்சுக்கோங்க. ஃபேசிசம்லாம் விட்டுருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க சண்டை போடணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்றது பெரிய ஒரு அமைப்பு. சண்டை போடணும்னா அவங்க கை முதல்ல கிளீனா இருக்கணும். நீங்க ஊழல்வாதிகள்லாம் சேர்ந்துட்டுலாம் போய் சண்டை போட முடியாது. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, நம்ம ஊர்ல தோழர்கள் வந்து சொகுசா திமுகவோட சேர்ந்து சண்டை போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, அவங்களுக்கும் திமுகல இருந்து நிறைய லாபங்கள் வருது. அதனால அவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா திமுக கூட சேர்ந்தே சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா அதுல அவங்களுக்கும் லாபம் இருக்கு.
இல்லை, இங்க வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தலைவர்கள் சண்டை போடவோ குரல் கொடுக்கவோ தயாராக இல்லை. அவருடைய அரசியலுக்காக மட்டுமே கண்துடைப்புக்காக வந்து சண்டை போடுறதும் போராட்டங்கள் நடத்துறதும் கண்துடைப்புக்கு நடத்துறாங்க. அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா அவங்களோட தேவைக்காக தான் அவங்க எதுவும் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நிஜமாவே மக்களுக்காக அவங்க போராடுறாங்கன்னா, இப்ப சொல்றாங்க ஃபண்ட்ஸ் நமக்கு வரலன்றாங்க, அப்ப அதுக்கு போராடி இருக்கணும், நீட்டுக்காக போராடி இருக்கணும், அதெல்லாம் எதுவும் பண்ணலையே.
இல்லை, கடந்த ஆட்சியில் முதல்வர் வந்து பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்லாம் கோரிக்கை கொடுத்தாரு. இப்போ இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்குமே கஜானா காலின்றாரு.
ஆமா, ஸோ அதுலயே நம்ம கிளியரா புரிஞ்சுக்கலாம். ஸோ இவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுவாங்க, ஆளும் கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுவாங்க, அவங்க தேவைகளின் அடிப்படையில இருந்து அவங்க பேசுவாங்க. ஸோ இதுலயே நம்ம கிளியரா புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாக சார், தொடர்ந்து நம்ம பேசுவோம் தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து. நன்றி சார், வணக்கம்.